திருச்சிற்றம்பலம். திருவாசகம். அனுபோக சுத்தி. போரேரே நின் பொன்னகர்வாய் நீ போந்தருளி இருள் நீக்கி வாரேரே இளமென் முலையாளோடு உடன் வந்தருள அருள் பெற்ற சீரேர் அடியார் நின்பாதம் சேரக் கண்டும் கண்கெட்ட ஊரேராய் இங்குழல்வேனோ கொடியேன் உயிர்தான் உலவாதே. இதன் பொருள், போர் செய்வதில் வல்லமை பெற்ற ஆண் சிங்கம் போன்றவனே, உனது அழகிய சிவபுரத்திலிருந்து இளமையும் மென்மையும் உள்ள தனங்களையுடைய உமாதேவியோடு நீ எழுந்தருளி அஞ்ஞான இருளை நீக்கி அருள் செய்யவும் திருவருள் பெற்ற உன் சிறப்பு மிகுந்த அடியார்கள் உன் திருவடிகளை அடைவதை நான் நேரே பார்த்திருந்தேன். அப்படி பார்த்திருந்தும் உன் திருவடிகளை அடையாமல் கண்ணையிழந்த ஊர்காலை போல் இவ்வுலகில் திரிந்து கொண்டிருக்கின்றேனே. தீயவனான என் உயிர் போகுமா என்றால் அதுவும் நீங்கவில்லையே. திருச்சிற்றம்பலம்.